எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 57 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக், இம்பார்ட்டண்டான பதிவு, நல்லா நோட் பண்ணிக்கிங்க. news, politics, இது ரெண்டுத்தில் நீங்கள் வந்து விருப்பப்பட்டு போகணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக யங்கஸ்ட் வரலாம், ட்ரை பண்ணலாம், தவறு கிடையாது. வாய்ப்பை வந்து நாம் கொஞ்சம் கொஞ்சமாக கால் எடுத்து வைக்கலாம். ஏன் வந்து சொல்கிறேன்னா, ஏஜை வந்து பார்க்காதீங்க. சின்ன வயசுலேருந்து சப்போர்ட்டாக உங்களால் வர முடியும். உங்களுக்குன்னு சில ஓட்டிங் சிஸ்டம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் தொகுதியில் நின்று ஜெயிக்கலாம். உங்களுடைய பேரண்ட்ஸ் சப்போர்ட் இருக்கணும், உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். அரசியல், politics இதில் நீங்கள் வரணும்னா போல்டாக இருக்கணும், திறமையாக இருக்கணும், எம்பவர் பவர்ஃபுல்லாக இருக்கணும். தென் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை சுற்றி செக்யூரிட்டி சிஸ்டம் அது இருக்கணும். உங்களை முதல்ல பாதுகாத்துக்கணும், அதுக்கப்புறம் தான் நீங்கள் மக்களை பாதுகாத்துக்க முடியும். politics, அரசியல், நீங்களும் அரசியல் வரணும்னா தயவு செய்து சப்போர்ட்டாக இருக்கலாம். ஏன்னா இனிய காலகட்டத்தில் ஸோ politics, அரசியல், news, செய்தி வாசிக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த இதில் நீங்கள் வந்து டேலண்டாக இருக்குன்னா உடனடியாக இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த வருஷம் இல்லைனாலும் அடுத்த வருஷம் நீங்கள் வந்துடலாம். மக்கள் வந்து தேடிட்டு இருக்காங்க வலை போட்டு. யாராவது ஒரு ஆள் மாற்ற மாட்டாங்களா? முதல்வன் படத்தில் அர்ஜுன் சார் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து நடித்து இந்த பதவிக்கு வந்து வந்தாங்களோ அதே மாதிரி ஃப்யூச்சர்லேயும் நிறைய பேர் வரணும். பயப்படக்கூடாது, போல்டாக இருக்கணும். அதேமாதிரி பேரண்ட்ஸ் சப்போர்ட்டடாக இருக்கணும், வெல் செட்டில்டாக இருக்கணும். செலவும் கொஞ்சம் நம்ம பண்ணணும், உண்மையாக இல்லைங்களா? ஸோ எல்லா திறமையும் நம்ம வளர்த்துக்கிட்டு அரசியல், politics. ஸோ கேர்ள்ஸ் இப்போ வின் பண்ணியிருக்காங்க, நியூஸில் பார்த்துருப்பீங்க, பாலிமர் நியூஸில் 25 வயசு பெண்மணி வின் பண்ணியிருக்காங்க. பெரிய விஷயம் இல்லைங்களா? அதுக்கு மெயின் ரீசன் என்ன? சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க, நிற்கிற கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருக்குது. தென் அவங்கள சுற்றி நல்லவங்களாக இருக்காங்க, நல்ல ஒரு பொசிஷனுக்கு வந்திருக்காங்க. ஸோ இருந்தோம் வாழ்ந்தோம் சென்றோன்ட்டு போகக்கூடாது. நீங்கள் politics பண்ணணும், அரசியலில் இன்ட்ரெஸ்டிங் இருக்குன்னா தயவு செய்து தாராளமாக கால் எடுத்து வைக்கலாம், தவறு கிடையாது. இப்போ வந்து ஆக்டர்ஸ் ரோஜா மேடம் வந்து பார்த்திங்கன்னா politics பண்ணுறாங்க. தளபதி விஜய் சார் அவர் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. தென் வந்து பார்த்திங்கன்னா யாரை சொல்கிறது தெரியுதுங்களா?
தெரியும் நினைக்கிறேன். ஸோ ஒவ்வொருத்தவங்களும் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் ஸ்டார்ட் பண்ணணுன்னா பயப்படாதீங்க. தயவு செய்து ஃபஸ்ட்டு என்னன்னு புரிதல் வந்து தெரிஞ்சுக்கிட்டு கற்றுக்கிட்டு லேர்ன் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு எம்பவர் அதிகமாக இருந்தால் நீங்கள் நிற்கலாம் தாராளமாக. உங்களுக்கு கண்டிப்பாக ஓட்டு போடுவாங்க. ஏன் வந்து சொல்கிறேன்னா, நல்ல ஒரு ஆள் இந்த சமுதாயத்துக்கு வரமாட்டாங்களா? 2026இல் politics அரசியலில் வரவங்க ரெக்வஸ்ட் ஒன்றே ஒன்று தான், டாஸ்மாக் கடையை பேன் பண்ணணும் ஃபஸ்ட்டு. தென் ஸ்மோக்கிங் அதை வந்து தடை பண்ணணும், பேன் பண்ணணும், அதை விற்கக்கூடாதுன்னு. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா போதைப் பொருள், இதை அங்கங்கே செக் பண்ணணும். போலீஸ் டிபார்ட்மெண்ட் எங்கெங்கே இருக்காங்களோ எல்லா இடத்துலையும் செக் பண்ணணும். ஸோ இந்த கஞ்சா வந்து விற்கிறது வந்து பார்த்திங்கன்னா போதைப் பொருள் நிறைய வந்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸை வச்சு பண்ணிகிட்ருக்காங்க. அதெல்லாம் தவறு. பயந்துக்கிட்டு ஒரு சிலவங்க பண்ணுறாங்க. பாலிமர் நியூஸில் ஒரு பேரண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு அந்த பையனை கண்டமேனிக்கு திட்டுறாங்க. உன்னை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தேன், எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வளர்த்தேன், சோறு போட்டேன் அப்படின்னு கண்டமேனிக்கு திட்டுறாங்க. ஈடுபட்டுட்டாப்புல கைது பண்ணிட்டாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. என்ன பண்ண முடியும்? லைஃப் வந்து கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ உங்கள் பசங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க கொஞ்சம் கண்காணிங்க, அப்படியே அலட்சியமாக விட்டுறாதீங்க ப்ளீஸ். பேரண்ட்ஸ்க்காக ஒரு வேண்டுகோள், உங்களுடைய பசங்க என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்கன்னு கண்காணிங்க. அவங்க நல்ல வழியில் போகிறதுக்கு நீங்கள் துணையாக இருக்கணும். செல்லம் கொடுக்குறோன்ற பேரில் தயவு செய்து அவங்கள ஸ்பாயில் பண்ணி அவங்க லைஃப்பை கேள்விக்குறியாக்கிறாதீங்க. அவங்க டாப் மோஸ்ட் வரன்ட்டு இப்போ என்னாச்சு, வளர்ந்து இந்த சமுதாயத்தில் கைது பண்ணியிருக்காங்க. இது தேவையா? வேண்டாங்க. பேட் ஹேபிட்லாம் விட்டுருங்க தயவுசெய்து. ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன். வாழ்கிறது கொஞ்ச நாள், குறைவான நாட்கள், சந்தோஷமாக வாழுங்க. இந்த உலகத்தில் நேசிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. ஸோ அனிமல்ஸ்லாம் வந்து ஒத்துமையாக ஒரு குடும்பங்களாக வாழ்ந்துட்டுருக்கு. மனிதர்கள் எப்போ ஒற்றுமைன்ற ஒரு அங்கீகாரத்தை பெற போகிறாங்கன்னு தெரியல. போட்டி, பொறாமை, யார் நம்பிக்கை இல்லை இப்போ இருக்கிற காலகட்டத்தில். அதுவும் பொண்ணுங்களை கட்டி கொடுக்கவே பயப்படுறாங்க, எல்லா இடத்துலையும் ஏமாத்துறாங்க. பெண்களுக்கு முதல்ல பாதுகாப்பு கம்மியாயிட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து மாறணும் ப்ளீஸ். மாறுன்ற நம்பிக்கையில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். இனி காலகட்டத்தில் இன்றைக்கி நம்ம தூங்கி எஞ்சாதான் உயிரோடு இருக்கமான்றதே தெரியும்.
டெத் ஆகிட்டேன்னா என்னங்க எடுத்துகிட்டு போக போகிறோம்? நீங்கள் சேர்த்து வச்ச நகையை எடுத்துகிட்டு போக போகிறீங்களா? சேர்த்து வச்ச பணத்தை எடுத்துகிட்டு போக போகிறீங்களா? சேர்த்து வச்ச பங்களாவை எடுத்துகிட்டு போக போகிறீங்களா? 20 வீடு இருக்கட்டும், அதை பேர்த்து எடுத்துகிட்டு போக போகிறீங்களா? ஏங்க, இறந்து போயிட்டா இந்த உலகத்தில் பூமியில் உடல் முத கொண்டு இங்கேயே விட்டுட்டு தான் நம்ம போக போகிறோம். ஒன்றுத்துக்கும் யூஸ் இல்லை. ஆர்கான்ஸ் வேணால் உறுப்புகளை வந்து வந்து நம்ம 10 பேர் வாழலாம்னு சொல்லி நம்ம வந்து கையெழுத்து போட்டு இறந்த பிறகு என்னுடைய உடல் உறுப்புகளை தானம் பண்ணிடுங்கன்னு வேணால் சொல்லலாம். அதுதான் நம்ம பண்ணலாம். அது கூட நம்ம ஹெல்த் வந்து கரெக்டாக இருக்கணும். எந்த வித நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், கேன்சர் இல்லாமல் இருக்கணும். இது மாதிரிலாம் இருக்குது, நிறைய இருக்குங்க, ஏகப்பட்டது இருக்குது. லைஃப்பில் நாம் எவ்வளோ நாள் உயிரோடு இருப்போம்? இன்றைக்கி இந்த பதிவை பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களோட ஃப்யூச்சர் டெத் நீங்கள் முடிவு பண்ண முடியுமா? ஆயுள் காலத்தை சொல்ல முடியுமா? இன்றைக்கி தூங்கினா தான் நாளைக்கு எந்திரிச்சாதான் நிலமை. அப்படி தான் இருக்குது இப்போ. திடீர் திடீர்னு ஹார்ட் அட்டாக் வருது, திடீர் திடீர்னு வந்து ஃபுட்டு சிஸ்டமே சரியில்லை, ஜங்க் ஃபுட்டால் பிரச்சனை, சாக்லேட். ஸோ மைக்ரோஸ்கோப்பில் நம்ம சாப்பிட்ற பொருளை வச்சிங்கனாலே முடிஞ்சு போச்சு. இப்போ இது எதுக்கு ஆரம்பித்தோம்? politics, அரசியல். அதே மாதிரி தான் ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறதுனால பீஸ்ஃபுல்லாக பண்ணுங்கள், மக்கள் கொஞ்சம் நல்லபடியாக இருக்கும். See later guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் பேசுகிறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், ஆனால் சிந்திச்சு பாருங்கள், ஒரு நாள் புரியும். அப்போது உங்கள் கூட யாரும் இருக்க மாட்டாங்க, நீங்கள் மட்டும் தனியாளாக ஜெயிலில் இருப்பீங்க. இது தேவையா? கலியுகத்தில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். களி தின்னணுமா ஜெயிலுக்கு போய்? சிந்தித்து செயல்படுங்க. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். நீ யாருக்கிட்ட தப்பிச்சு வந்தாலும் இறைவன்கிட்ட தப்பிக்க முடியாது, அவர்கிட்ட தப்பிக்க முடியாது. நாம் எப்படி பிறக்கிறது சாத்தியம் உண்மைன்றது அதே மாதிரி தான் கடவுள் இருக்கிறதும் உண்மை. இதை நீங்கள் சிந்தித்து செயல்படுங்க. நாம் மனசாட்சிக்கு பயந்து வாழணும். நேர் வழியில் நேர் பாதையில் போயிட்டே இருங்க. ஒரு வாய்ப்பு கொடுங்க, ஒரு சான்ஸ் கொடுங்க. கேட்கலையா உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. மற்றவங்களுக்காக உங்களை வற்புறுத்திக்காதீங்க, உங்களுக்கு நீங்கள் தண்டனை கொடுத்துக்காதீங்க. ப்ளீஸ், தோண்டு போகிற மக்கள் எல்லாம் எந்திரிச்சு உங்கள் வேலையை பாருங்கள். நீங்கள் அடிக்கிற முதல் அடின்னா தெரியுமா?
வாழ்ந்து காட்டணும். That is my point. சாவர நிலமையில இருந்தாலும் சிரிச்சுக்கிட்டே சாகணும், டெத் ஆகணும். அந்த நிலைமைக்கு வந்தால் கூட நம்ம அப்படி தான் இருக்கணும், சரிங்களா? ஸோ அதே மாதிரி அரசியல் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் வந்து பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் கலந்துக்கலாம். See you later guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் வரும். See you later guys. உங்கள் சுகன்யா.